Graham Staines, Christian missionary from Australia, அவருடைய இரண்டு மகன்களோடு உயிரோடு எரித்து கொல்லப்படுகிறார் 1999 ஜனவரி 22. எதற்காக இந்த கொலை நடக்கிறது? அவர் அப்படி என்ன தவறு செய்து விட்டார்? தாரா சிங், பஜ்ரங் தள் ஒரிசாவுடைய தலைவர், அவர்தான் இந்த கொலைக்கு குற்றவாளி என்று முடிவு செய்து தூக்கு தண்டனை கொடுக்கிறாங்க. இப்போ 21 வருடங்கள் கழித்து அவர் விடுதலையாகிறார். என்ன நடந்தது இந்த கொலை சம்பவத்தில்? கிரஹாம் ஸ்டெயின்ஸ் என்பவர் யார்? 1941ல ஆஸ்திரேலியாவில் பிறந்தவர் கிரஹாம் ஸ்டெயின்ஸ். அவருடைய கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய ஒரு அட்டாச்மெண்ட்னால அந்த மிஷனரியாக மாறி கிறிஸ்டியன் மிஷன்ஸ் இங்க வந்து ஒரிசால பழங்குடியின மக்களோடு தொடர்ந்து தொடர்பிலிருந்து அவர்களுடைய வாழ்வின் மேம்பாட்டிற்காக உதவி செய்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த கிறிஸ்டியன் இவாஞ்சலிக்கல் சர்ச் மயூர்கஞ்ச் என்ற இடத்துல, மயூர்பஞ்ச் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த இவாஞ்சலிக்கல்